தமிழகத்தில் தொடர்ச்சியாக வன்முறை, கொலை, கொள்ளை சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஜூலை 5ஆம் தேதியன்று பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களது கொலையில் மிக முக்கியமான ஆதாரங்களும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த கொலை சம்பவத்தை கிட்டத்தட்ட 6 மாதங்களாக திட்டம் போட்டதாகவும் ஆம்ஸ்ட்ராங்கின் தலையை எடுப்பவருக்கு 100 கோடி ரூபாய் வியாபாரம் பேசப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக படத்தை விட நிஜத்தில் கோர சம்பவங்கள் தமிழகத்தில் அதிக அளவு நம்மால் பார்க்க முடிகிறது. கள்ளச்சாராயத்தில் இருந்து தற்பொழுது ஆணவ படுகொலை வரை, குறிப்பாக குற்றவாளி நேரடியாக காவல்துறையிடம் சரணடைந்த போதிலும் என்கவுண்டர் செய்திருப்பது மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மையான குற்றவாளி, அதாவது கூலிப்படையை ஏவிய முக்கிய தலைவன் யார், அவர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் என்று செய்தி வந்தவுடனேயே திருவெங்கடம் என்ற குற்றவாளியை ஓடவிட்டு என்கவுண்டரில் போட்டு தள்ளிய காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று நாம் திரையில் வரக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம் கண்முன்னே தமிழகத்தில் நடந்து வருகிறது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் கடந்த ஆட்சியை விட மிக மிக மோசமான ஆட்சியும் சூழலும் தமிழகத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்களது செயலற்ற ஆட்சியாகத்தான் பார்க்கப்படுவதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக இதுபோன்ற நிகழ்வுகள் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்குமேயானால் மீண்டும் ஒரு முறை கூறுவோம், தமிழகத்தில் ஆணவ படுகொலை அதிகமாகிவிட்டால் நிம்மதியாக தெருக்களில் பெண்களோ அல்லது இளைஞர்களோ நடமாட முடியாது. இந்த மாதத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 13 கொலைகள் நடைபெற்று இருப்பது. நேற்று முன்தினம் கூட அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களது வீட்டிற்கு முன்பாக காவல்துறை அதிகாரிகள் முன்பாக நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவமும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தமிழகத்தில் பாதுகாப்பான சூழல் இருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அப்பட்டமான பொய்யை கூறுவதாக நம்மால் பார்க்க முடிகிறது. இதுபோன்ற நிகழ்வுகள் மீண்டும் நடைபெறாமல் இருப்பதற்காக மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தமிழகத்தில் தனிக்கவனம் எடுத்து உடனடியாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, முதல்வர் ஸ்டாலின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகாரும் அளிக்கப்பட்டிருக்கிறது. 100 கோடி ரூபாய் விலை பேசிய திமுகவின் முக்கிய புள்ளி யார் என்பதை அடுத்த வீடியோவில் ஆதாரத்துடன் நாம் பார்ப்போம். மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.